செயல்கள் முக்கியம், வார்த்தைகள் அல்ல. ஒரு நாளில் ஒரு அழகான காட்டுப் பகுதிக்கு அருகிலுள்ள கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் விஷால் மற்றும் ராகுல் வாழ்ந்தனர். இருவரும் சிறந்த நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுடைய குணங்கள் வேறுபட்டவை. விஷால் எப்போதும் பெரிய வார்த்தைகளில் பேசி தன்னை அறிவாளியாக காட்டிக் கொள்வான். ஆனால் ராகுல் அதிகமாக பேசாது, ஆனால் செயலில் உண்மையைக் காட்டுவான். ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஆற்றின் கரையில் நடந்து சென்றனர். நடந்து கொண்டிருக்கும்போது விஷால் கூறினான், நான் மிகவும் தைரியமானவன், எந்தவிதமான ஆபத்தையும் சந்திக்க தயார். நீயும் என் கூட இருக்கிறாய், எனவே பயப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் திடீரென்று ஆற்றின் அருகே ஒரு பெரிய முதலை காணப்பட்டது. அதைக் கண்டதும் விஷால் அச்சமடைந்து உடனே ஓடிவிட்டான். ஆனால் ராகுல் நிதானமாக யோசித்து அருகிலிருந்த ஒரு பெரிய கிளையை எடுத்துக்கொண்டு முதலையை விரட்டினான். விஷால் ஓடிய பின்னர் திரும்பி வந்து, நான் முதலில் ஓடினேன், ஏனென்றால் நான் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அப்போதுதான் உன்னை காப்பாற்ற முடியும் என்று சமாளிக்க முயன்றான். ராகுல் சிரித்துவிட்டு, வார்த்தைகள் மட்டும் போதாது, செயல் முக்கியம். உண்மையான நண்பன் கடினமான நேரத்தில் உதவ வேண்டும் என்றான். அந்த நாள் முதல் விஷால் தன்னை மாற்றிக்கொண்டான். பெரிய வார்த்தைகளுக்கு பதிலாக செயல்களால் தன் நேர்மையை நிரூபிக்கத் தொடங்கினான். கதை நற்சிந்தனை. வார்த்தைகள் அல்ல, செயல்களே நம்முடைய உண்மையான தன்மையை வெளிப்படுத்தும். கடினமான நேரங்களில்தான் யாரெல்லாம் உண்மையில் நம்மை நேசிக்கிறார்கள் என்பதும் தெரியவரும்.